வணக்கம் சார். தோப்பு விற்பனைக்கு வந்துள்ளது. கடலூர் டு பண்ருட்டி மெயின் ரோட்லேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டரில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ஃபுல்லாகவே பலா தோட்டம் வச்சுருக்காங்க. தென்னை மரம் இருக்குங்க. தென்னந்தோப்பு, பலா, போர் சர்வீஸு, சின்னதாக ஒரு குடியல், சுற்றி வேலி பண்ணியிருக்காங்க, பைப் லைன். அப்படியே பாருங்கள். தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மறந்துடாமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒரு சென்டின் விலை அறுபதனாயிரம் சொல்கிறாங்க. ஏதோ ஒன்று ரெண்டே குறைச்சி பேசலாங்க. ஃபுல்லாகவே நல்ல ஹீல்டான பலா மரம். இப்போ அறுவடை முடிஞ்சதுனால ஒரு சில காய்கள் மட்டுமே இருக்கிறது. தென்னையும் நல்லா இருக்குது சார். அப்படியே சைட்டு பாருங்கள். பக்கத்தில் எல்லாமே விவசாயம். நம்ம சைட்லேருந்து ஆறு பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்ரு. நல்ல மணல் பாங்கு, தண்ணி முப்போகம் விளையக்கூடிய தண்ணி. உங்களுக்கு ஆறு பகுதியில் இருந்தாலே விவசாயத்துக்கு எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு தெரியும். அதனால் மறந்துடாமல் யாரும் தேவைப்படுறவங்க எங்களுக்கு கொடுங்க. நன்றி, வணக்கம்.